Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் அதிரசம் வந்து செய்ய போகிறோங்க. அதாவது பாரம்பரியமான அதிரசம் recipe வந்து செய்ய போகிறோம். இந்த அதிரசம் வந்து அதிக அளவில், அதாவது 1 கிலோ அரிசி வச்சு நம்ம எப்படி செய்யறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோங்க. இதுக்கு வந்து எந்த அளவுக்கு வெல்லம் சேர்க்கணும், எப்படி பாகு வைக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே பார்க்க போகிறோங்க. நம்ம வந்து அதிரசம் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி செய்ய மாட்டோம். ஏதாவது விசேஷ காலங்களில் பண்டிகைகள் வந்துச்சு அப்படின்னா நம்ம செய்வோங்க. அந்த டைமில் வந்து கொஞ்சம் அதிக அளவில் செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து கெஸ்ட்டு வந்தாலும் கொடுக்கலாம். ஏன்னா அதிரசங்கிறது வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஸ்வீட்டுங்க. அதனால் நம்ம அதிரசம் வந்து நிறைய செஞ்சு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைகள்லாம் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா விளையாட போயிட்டு வந்துட்டு எடுத்து எடுத்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது வந்து ரொம்ப நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டுங்க. அதுவும் நம்ம வீட்டிலையே செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் ரொம்பவே நல்லா இருக்கு இல்லைங்களா? இப்போ இந்த recipe பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த recipe எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
அதிரசம் செய்கிறதுக்கு 1 கிலோ பச்சரிசி எடுத்து வச்சுருக்கோங்க. இதை வந்து ஒரு 3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அரிசி வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. பச்சரிசி வந்து 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. இது வந்து இப்போ நான் தண்ணி எல்லாமே நல்லா வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா உலர வச்சுட்டு பார்க்கலாங்க. அரிசி வந்து நம்ம ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து போட்டுட்டோங்க. நல்லாவே உலர்ந்துருச்சு. பார்த்திங்கன்னா இப்படி நம்ம கையில் பிடிச்சிட்டு எடுத்தால் 1 2 அரிசி ஒட்டணுங்க. இப்போ நல்லா உலர்ந்துருச்சு. நம்ம எடுத்து ஒரு பக்கெட்டில் சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம அரிசியெல்லாம் எடுத்து வச்சுட்டோங்க. இதை கொண்டு போய் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
அரிசி மாவு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து சேர்த்திட்டேங்க. அப்போ தான் நம்ம பாகு ஊற்றி கிளறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா 1 கிலோ அரிசிக்கு 1 கிலோ வெல்லம் எடுத்து இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிட்டோங்க. இந்த வெல்லத்தை வந்து நம்ம கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து கரைஞ்சி வந்துடுங்க. நம்மளுக்கு எந்த வெல்லமாக இருந்தாலும் கடையில் வந்து சுத்தமான வெல்லம் அப்படின்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க. இருந்தாலுமே நம்ம வந்து வடிகட்டும் போது கல் தூசியெல்லாம் இருக்குங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி வெல்லத்தை வந்து கரையிற அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா பாகு ரெடி பண்ணுங்க.
பாகு வந்து வடிகட்டிக்கலாங்க.
பார்த்தீங்களா, இதுலேயே எவ்வளோ சின்ன சின்ன கல்லெல்லாம் இருக்குது பாருங்கள். சும்மா கொஞ்சமாக வெள்ளம் கொஞ்சம் கரையாமல் இருக்குங்க. மற்றபடிக்கு நிறைய சின்ன சின்ன கல்லெல்லாம் தெரியுது பாருங்கள். நம்ம வடிகட்டின பாகு எடுத்து அடுப்பில் வச்சுட்டோங்க. இப்போ இனி பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், பாகு இந்த மாதிரி பொங்கி வரும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் வச்சுருக்குறோம். அதனால் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பொங்கி வழியாதுங்க. ஏலக்காய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இப்போ ஏலக்காய் சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ ஏலக்காய் கலந்துட்டுங்க, இருக்கட்டும். இந்த பாகு ரெடி பண்ணும்போது நம்ம அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயுமே மாற்றி மாற்றி வச்சு தாங்க ரெடி பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப பொங்கி வர ஆரம்பிச்சிடுங்க. இப்போ வந்து நம்ம பாகு வந்து செக் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்களா, நம்மளுக்கு இப்போ பாகு வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதை எடுத்து உருட்டுனோம்னா உருண்டு வரணும். பார்த்தீங்களா, இதுதான் நம்மளுக்கு பக்குவம். அப்படியே நிற்கிது பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ பாகு வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம அப்படியே எடுத்து ஊற்றி கலந்துக்கலாங்க. நம்ம பாகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க, கலந்துக்கலாங்க. நம்மக்கிட்ட இந்த அளவுக்கு தான் பெரிய பாத்திரம் இருந்துச்சுங்க. அதனால் நான் இதுலேயே சேர்த்திட்டேன். ரெண்டாவது வந்து கலந்துட்டோம்னா மாவு குறைஞ்சிடும், அப்புறம் நமக்கு மூடி வைக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இதுலேயே கலந்துட்டேங்க. நம்ம இந்த மாதிரி எடுத்து ஊற்றி கலந்தோம் அப்படின்னா பாகு மீதி ஆயிடுச்சு அப்படின்னாலும் வச்சிடலாங்க. நம்ம ஒரே டைமில் ஊற்றிட்டோம் அப்படின்னா அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா அப்புறம் நம்ம திருப்பி வந்து அரிசி மாவு சேர்த்தி அது மிக்சிங் வந்து சரி வராதுங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி கலந்துக்கலாம். இது கலந்துட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டோங்க. இப்போ மீதி இருக்கிற பாகு எல்லாமே நம்ம சேர்த்திக்கலாங்க. நம்ம எடுத்த அளவுகள் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குங்க. நம்ம வச்ச தண்ணி, வெல்லம் அளவுகள் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. இப்போ பாகு சேர்த்திருக்கோம் இல்லைங்களா, இது சூடாக இருக்குது. இந்த சூடு இருக்கும்போதே நம்ம ஒரு 100 மில்லி அளவு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. 1 கிலோவுக்கு வந்து இந்த 100 மில்லி நல்லெண்ணெய் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கலந்துடலாங்க. இந்த நல்லெண்ணெய் வந்து ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். அதோடு வந்து நம்ம அதிரசம் செய்யும்போது அதிரசம் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சைனிங்காக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம கலந்துட்டோங்க.
பார்த்தீங்களா? இப்படி எடுத்து விட்டோன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நம்ம ஒரு நைட் ஒரு பகல் அந்த அளவுக்கு வச்சுருந்தாலே போதுங்க, அதிரசம் செய்யலாம். அப்போ இன்னும் மாவு வந்து ஊறி நல்லா கெட்டியாகி வரும், நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து நம்மளுக்கு கரெக்டான பக்குவங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கலந்து வச்சுருக்கிறோம் இந்த பாகோட சூடு வந்து இன்னும் நல்லா இருக்குங்க. இந்த சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மூடி போட்டு வச்சிடலாங்க. மூடி போட்டு வச்சுட்டு நாளைக்கு நம்ம செய்யும்போது பார்க்கலாங்க.
மாவு கலந்து வச்சு 2 நாள் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க.
பார்த்தீங்கன்னா நல்லா பபுள்ஸ் எல்லாம் நல்லா வந்திருக்கு பார்த்தீங்களா? பாருங்க. இப்போ வந்து நம்ம இந்த மாவு வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. பார்த்தீங்களா? நல்லா சாஃப்டாக நல்லா வந்திருக்குங்க மாவு. ஒரு டைம் நல்லா நம்ம கலந்து விட்டுறலாங்க. இப்போ வந்து நம்ம கையில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிட்டோங்க. அப்போ தான் மாவு ஒட்டாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, நம்மளுக்கு அதிரசம் வந்து எந்த சைஸுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம உருண்டை எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டோங்க. இப்போ நம்ம வந்து வாழை இலை இருந்துச்சுன்னா வாழை இலையில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதில் தட்டிக்கலாங்க. இப்போ நான் வந்து இந்த மாதிரி தட்டில் வந்து ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதில் வச்சு நம்ம தட்டிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தட்டிட்டு சென்டரில் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா? எடுத்தால் அழகாக வந்துடும். நம்ம நிறைய அதிரசம் செய்கிறதுனால நம்ம உருண்டைகள் வந்து இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாங்க. அப்போ தான் எடுத்து தட்டி போடுறதுக்கு வசதியாக இருக்கும். எடுத்து இந்த மாதிரி ஒரு தட்டில் வச்சுக்கலாங்க.
அதிரசத்துக்கு எல்லா உருண்டைகளுமே நல்லா உருட்டி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க.
அதிரசம் வந்து எல்லாமே தட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு தட்டில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இதில் சேர்த்திட்டோம் அப்படின்னா நம்ம எண்ணெய் சூடானதே அப்படியே எடுத்து எடுத்து சேர்த்திக்கலாங்க. இல்லை அப்படின்னா நம்ம ஒன்று ஒன்றா தட்டி போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதிக நேரம் எடுக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிற அதிரசத்தை எடுத்து அப்படியே சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் அடுப்பு வந்து நம்ம மீடியமாக வச்சுக்கலாங்க. பார்த்திங்கன்னா அது அப்படியே மேலே வருது பார்த்தீங்களா? நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டாம். திருப்பி விட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? இப்போ நம்ம எடுத்துட்டு இப்படி ஒரு ப்ரெஷ் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த எண்ணெயெல்லாம் நல்லா இதாயிருங்க. அவ்வளோதான். நம்ம இதுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பீஸ் தான் சேர்த்த முடியுங்க. ரெண்டு ரெண்டு பீஸ் சேர்த்திக்கலாம்.
இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லாமே போட்டுட்டு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம அதிரசம் எல்லாமே சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம சுட்டுட்டு இருக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்தாங்க. சரி, அவங்களுக்கு வந்து இதில் ஒரு பாதி அளவுக்கு வந்து நான் போட்டு கொடுத்துட்டேங்க. அதை இன்னுமே பார்த்தீங்கன்னா இன்னும் அதிக அளவில் வந்திருக்கும். இப்போ அதில் பாதி கொடுத்துட்டேங்க. மீதி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த அளவுக்கு இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு 1 கிலோ அரிசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நிறையவே நம்மளுக்கு அதிரசம் கிடைக்குதுங்க. பாருங்கள், நல்லாவே நமக்கு அதிரசம் வந்து சூப்பராக வந்திருக்குங்க. மேலே எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்குது. இந்த அதிரசம் வந்து அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செஞ்ச உடனே சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. வச்சு அடுத்த நாள் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த அதிரசம் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி அதிக அளவில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.